கடவுள் உங்களுக்காக பத்து ஸ்டெப் முன்னாடி வந்து உங்கள் கையை பிடிச்சி ஹெல்ப் பண்ணுவார். அதுதான் நேரம். அந்த டைம் தான் ரிஷபத்துக்கு இப்போ.
சார் கேட்கறதுக்கே நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குல்ல?
ஆ, ஜாலியா இருக்கு சார் இது.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்ட்ரோ மாஸ்டர் சங்கர் நாராயண் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஜோதிட ரிலேட்டடாக கேள்வி கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி sir?
aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் plus advance happy new year twenty twenty six.
Thanks a lot sir. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்ட்ரோ மாஸ்டர், நிறைய வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு எதிர்பார்ப்போட இப்போ நம்ம எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் சார். சார் இப்போ அடுத்ததான் ரிஷப ராசி.
ம்
இப்போ நீங்கள் மேஷம் வந்து சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ யாருமே வந்து பயப்படணும் பயப்பட வேணான்றதை நீங்கள் சொல்லிட்டீங்க. அவர் நல்லவர் நீ நல்லவரான்ற போது அவங்கவுங்க அதை பார்த்துக்கிட்டோம். ரிஷப ராசி, இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அமோகம், எக்ஸலண்ட், ஆசம், நீங்க ஃப்ளைட் பண்ண போறீங்க, உங்களுக்கு வந்து ட்ரம்ப்புக்கு பக்கத்து சீட்டு உங்களுக்கு தான், இல்லை எங்க நீங்க தான் அடுத்த வந்து ஆட்சியில் அறி உட்கார போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து ஒரு பில்டப் கொடுத்து வச்சிருக்கீங்க ரிஷபத்துக்கு.
ம்
இப்போ எப்படி சார் இது?
சரி, rishabam வந்து ஒரு பொதுவான பலனில் இப்போ வந்து நேரம் உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. என்ன காரணம்னா, இப்போ நிறைய பேர் என்கிட்டே கேட்டாங்க, சார் நான் வந்து ஒரு சூட் கேஸ் வாங்கிட்டுமா, இல்லை ஒரு லாக்கர் வாங்கட்டுமா, இல்லை ஒரு பீரோ வாங்கி வைக்கட்டுமா, எதுக்குன்னு கேட்டேன். இல்லை நிறைய பணம் வருதுன்னு சொன்னீங்களே, அடுக்கிறதுக்கு இடம் பத்தாதுல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரிஷபத்துக்கு வந்து இப்போ நேரம் நல்லா இருக்குது. அது வந்து டிரான்சிஷனை பேஸ் பண்ணி.
சரி
அப்போது எல்லா ரிஷபத்துக்கும் இது பலிக்குமா, எல்லாருக்கும் நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இண்டிவிஜுவலாக உங்கள் ஆரோஸ்கோப்பில் அந்த யோகத்தோடு நீங்கள் பிறந்திருந்தால், அந்த யோகத்தோடு பிறந்திருந்து அந்த தசாபதி கரெக்டாக நடந்ததுன்னா, இப்போ நடக்கிற இந்த ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையிலே ஒரு ஜாக்பாட். நீங்கள் சொன்னதெல்லாம் கூட அதுக்கு மேலேயும் கூட நடக்கலாம்.
சரி, என்ன சார் எல்லாத்துலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சீங்கன்னா எப்படி சார்?
ட்விஸ்ட்டு தான் ஆரோஸ்கோப்பே. ஆரோஸ்கோப்பே வந்து ஒரு ஒரு பிளான்ட்டை நகரும் போது ஒரு ட்விஸ்ட் வரும்.
ஓகே, ஸோ rishabam ராசி இப்போ என்னதான் என்னதான் அவங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அதான் ஆரோஸ்கோப். எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறத விட இந்த சமயத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு நல்ல நேரம் வந்தால் உங்கள் முயற்சியை சரியாக போடுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க, ஒருத்தர் போய் மீட் பண்ணுறீங்க, ஒரு கல்யாண விஷயமா ட்ரை பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அதை போய் நீங்கள் சந்திக்கணும், அதுக்கு முயற்சி எடுக்கணும்னா இதுக்கு நேரம் அது. ஏன்னா இந்த நேரம் வந்து உங்களுக்கு சனி வந்து லெவன்த் ஹவுஸில் ரிஷபத்துக்கு இருக்காருன்னு சொன்னோம்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்காக பத்து ஸ்டெப் முன்னாடி வந்து உங்கள் கையை பிடிச்சி ஹெல்ப் பண்ணுவார். அதுதான் நேரம். அந்த டைம் தான் ரிஷபத்துக்கு இப்போ.
சார் கேட்கறதுக்கே நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குல்ல?
ஆ, ஜாலியா இருக்கு சார் இது.
ரிஷபத்துக்கும் பெண்கள், மாணவர்கள், அரசியல்வாதிகள் சார்.
சரி, rishabam வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். பெண்களுக்கு வந்து rishabam ராசியே வந்து ஒரு பெண் ராசி. ரிஷபத்துக்கு ராசிக்கு அதிபதியே சுக்கிரன், அதுவும் ஒரு பெண்ணை தான் குறிக்கும்.
ஓகே.
ஸோ அந்த ராசியில் பிறக்கிற பெண்கள் பொதுவாகவே கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி தான். சந்திரனும் உச்சமாக இருக்கும். ஒருவேளை சப்ஜெக்டில் அந்த சுக்கிரன் எங்கேயாவது வலிமையாக இருந்துட்டாருன்னா நிச்சயமாக அவங்க வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி. இப்போ இந்த சமயம் சனியும் நல்லா இருக்காரு, எல்லா கிரக பயிற்சிகளும் சூப்பராக இருக்குது. அப்போ பெண்கள் வந்து திருப்தியாக மனமகிழ்ச்சியோட, இப்போ இப்போ பெண்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? ஃபேமிலி நல்லா இருக்குது, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஹஸ்பண்டோட ஹாப்பியாக இருக்கணும்.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
சப்போஸ் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அது கல்யாணமாக போய் முடியணும். இல்லை ஒருத்தருக்கு வந்து லைஃப்பில் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் இதுவாகிடுச்சு, சரியா இல்லை, லைஃப் சரியாக போகல, இன்னொரு லைஃப் நல்லபடியாக அமையணும். இது எல்லாமே சக்ஸஸ் பண்ணுற டைம் தான் அது. அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து அவங்க வேண்டுதலில் திருப்திப்படுத்திடுவார்.
ஓகே.
அது பணமா, பொருளா, பதவியா, ஏதோ ஒரு வகையில் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிடுவார்.
வேலை ஏதோ ஒரு ஓகே.
அந்த ஒரு நேரம் தான் இப்போ வந்து ரிஷபத்துக்கு போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ நீங்கள் அரசியல் கேட்டீங்க.
ஆமா சார்.
ரிஷபத்துக்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது நீங்கள் பொதுவாகவே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கோள்களில் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு ராஜாவாக முடியும், ஒரு ஆளுமைக்கு வர முடியும். பட் ராஜ கிரகங்கள்னு சிலது இருக்குது. இப்போ சூரியன்னா வந்து அவர் தான் வந்து ராஜா.
ம்.
astrology ஹாரோஸ்கோப் படியே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் கிங்கு. சந்திரன் வந்து குயினில் தான் போடுறோம். பட் குயின்னாலும் வந்து அந்த அரச குடும்பமாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா அரச குடும்பம்.
ம்.
ஸோ கிங் வந்து சூரியன், குயின் வந்து சந்திரன், அந்த அரச குடும்பத்தை சேர்ந்துருக்கு. இந்த பக்கம் செவ்வாய், செவ்வாய்னா வந்து உங்களுக்கு அவர் தான் தளபதி, அவர் தான் போர் தளபதி. அவர் அப்போ அவர் ராஜா சொல்கிறதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணால் அங்கே செவ்வாய் வேணும்.
ம். ம்.
இந்த மந்திரிங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க தான் வந்து குரு. இப்போ இவங்கெல்லாம் ராஜா கிரகங்கள். சுக்கிரன் வந்து அசுர குரு.
அசுரம்.
ஆமாம், அசுர குரு.
ம்.
பட் ஆனால் சுக்கிரன் நிறைய இது பொருந்தும், மீன்ஸ் அவருக்கு நிறைய சுபாவங்கள்லாம் உண்டு.
ம்.
இப்போ புதன் வந்து ஆலோசகர், அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு வியாபாரம் எல்லாமே புதன் சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
இப்போ நீங்கள் ரிஷபத்துக்கு அரசியலை பற்றி கேட்டீங்க. நான் என்ன சொன்னேன்னா சூரியன் வந்து அந்த ராஜா, சந்திரன்னா ராணின்னு சொன்னேன், அரச குடும்பம்னு சொன்னேன். rishabam அப்படிங்கிறது சந்திரன் உச்சமாகிற ராசி. அப்போ ஒரு ராஜ வம்சம் அப்படின்னா என்னென்னா அந்த அந்த ராஜாவுடைய பாரம்பரியம், அந்த குடும்பம்னு தெரியுதா? இப்போ நீங்கள் கடகம் எடுத்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான், அது ராஜ கிரகம். சிம்மம் எடுத்தாலும் ராஜ கிரகம், புரியுதுங்களா?
ஓகே. So
துலாம் எடுத்தீங்கனாலும் அந்த துலாமுக்கு நீங்கள் கொண்டே கேட்பீங்க rishabam சுக்கிரன் ராசி, துலாம் சுக்கிரன், அது கிடையாது, வித்தியாசம் இருக்குது.
okay.
ஏன்னா இங்கே சந்திரன் உச்சமாகுது.
ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இண்டிவிஜுவலோட சார்ட் எப்படி இருக்கு அப்படின்றத
இண்டிவிஜுவலுடைய ஹாரோஸ்கோப் இல்லாமல் எதுவுமே வந்து அந்த பலன் வந்து பலிக்காது. அவங்களுடைய தனித்தன்மைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ராசியில், இப்போ நீங்கள் இந்தியாவில் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி பேர்னு வச்சுப்போம், இல்லை நூற்றி ஐம்பது கோடி பேர்னு வச்சுப்போம். ஒரு ராசிக்கு குறைஞ்சபட்சம் பன்னெண்டு கோடி பேராவது இருப்போம்.
ம்.
அதை நீங்கள் கால்குலேட் பண்ணாலே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நமக்கு வந்துடும்.
ஆமா.
ஸோ பன்னெண்டு குறைஞ்சபட்சம் அவ்வளோ கோடி பேருக்கும் ஒரு ராசியுடைய பலன் பலிக்குமானா பலிக்காது. ஏன் பலிக்காது அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் தம் இம்ப்ரெஷன் வந்து வித்தியாசம் இருக்கும். ஒருத்தருடைய தம் இம்ப்ரெஷன் வந்து இன்னொருத்தருக்கு இருக்காது.
ஆ ஆஃப் கோர்ஸ்.
அது மாதிரி நீங்கள் பிறக்கும் போது உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புடைய ஸ்ட்ரென்த் ஒன்று இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து அது அதுதான் நீங்கள்.
ம்.
இந்த டைம் டிரான்சிஷன் ஆக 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 அது உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாயிண்ட், அதாவது என்ன மாதிரியான பவரை கொடுக்குது, என்ன மாதிரியான வேல்யூஸை கொடுக்குது, என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது, அது நீங்கள் பயன்படுத்த முடியுமா?
வேல்யூஸ் வந்து உங்களுக்கு
நீங்கள் இண்டிவிஜுவலாக நாலேஜபிளாக டேலண்ட்டாக இருந்தீங்கன்னா எவ்வளோ மோசமான இருந்தாலும் கடக்க முடியும்.
ஓகே.
ஆனால் இப்போ ரிஷபத்துக்கு நேரம் நல்லா இருக்கு.
நேரம்.
அதை சொல்லி முடிங்க சார், இவ்வளோ நேரம் அதுதான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இப்படி லீட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வந்து ப்ளஸ் ஆகட்டும் சரி மைனஸ் ஆகட்டும் சரி நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஒரு விஷயம் கேட்கும்போது. ஏன்னா ரொம்ப ஹோப்ஸ் கொடுக்காம இல்லைனா ரொம்ப எப்படியும் இல்லாமல் இப்படி எடுத்துகிட்டு போங்க, இதுதான் வந்து ரியாலிட்டியோட உங்கள் லைஃப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆன்மீக Glitz சார்பாக, எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றிகளையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த aanmeegaglitz இந்த சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய special prayers and wishes twenty twenty six. நான் சொன்னது அந்த ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஆனால் நான் வேண்டுறது உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். Thank you.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.